எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு ஒன்றாம் வீடுடைய ஆதிபத்தியத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி உதாரணத்துக்கு சிம்ம லக்கணத்தை எடுத்திருக்கிறேன். அப்போ சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இது ஒன்றாம் வீடாக வரும். இப்போ லக்னத்தன்மை, அதாவது இந்த லக்கத்தின் அதிபதி சூரியன், அவருடைய தன்மை அதாவது ஸ்ட்ராங்காக இருந்தால் அவருக்கு உடல், உயிர், சிந்தனை, அந்தஸ்து, கௌரவம், உருவம் வந்து தலை, ஏன்னா ஒன்றாம் வீடுங்கிறதுனால செயல்திறன் எல்லாமே சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த சிம்மத்தின் தன்மை, இது வந்து ஒரு சிர ராசி, ஒரு நிலைத்தன்மை கொண்ட ராசி, நெருப்பு ராசி. சரியா? மின்சாரம், தலைமை பண்பு, ஆளுமை திறன், தந்தை குறிக்கக்கூடியது சூரியன், ஒளி, நெருப்பு. அதாவது இந்த சூரியன் இல்லாட்டி மனிதனாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, செடி கொடிகளாக இருந்தாலும் சரி, அந்த சூரிய ஒளி படலைன்னா அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. சூரிய ஒளி அவசியமுங்க. 24 மணி நேரத்துக்குள்ள எல்லா நாட்டுக்கும் போய் பார்த்துட்டு வர ஒரே கிரகம் சூரியனுங்க. சரிங்களா? அரசு, அரசு வேலை, அரசியல், அதிகாரம். எப்பொழுதுமே இவங்களை சுற்றி 10 பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லதுக்கு முன்னாடி கெட்டதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இது வந்து மலை சார்ந்த இடத்தை குறிக்குதுங்க. அதாவது இந்த ரெண்டுமே ராஜா ராணியினுடைய லக்னங்கள். ஒருத்தர் சிம்மம் கடக லக்னத்தில் பிறந்தாங்களா அவங்க கொடுத்து வச்சவங்க. லக்னாதிபதியின் வலுவைக்கு ஏற்ப. இப்போ எப்படி காட்டுக்கு சிங்கம் ராஜாவோ அதுபோல் இவங்க நாட்டுக்கு ராஜா, அது சிம்மாசனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மலை மலை சார்ந்த இடம். அப்போ மலையில் தான் செடிகள்லாம் உற்பத்தி ஆகுது. அந்த செடிகள் தான் மருந்து மாத்திரையாக தயார் பண்ணி ஆஸ்பத்திரியில் நோயாளிகளுக்கு பயன்படுது. அந்த மலைகளில் தான் பெரிய பெரிய பாறைகளாக இருக்குது. அதை குடஞ்சி அதை சிலை வடிவமாக செஞ்சு அதை வந்து சாமி சன்னதியில் வைக்கிறாங்க. அப்போ சிவன் தான் இவங்களுக்கு கடவுள். மாணிக்க கல், மாணிக்க கல் வந்து வலது கை மோதிர விரலில் தங்கத்தாலான செஞ்சதை இவங்களுக்கு போட்டால் ரொம்ப நல்லது.
சரிங்களா? அப்போ ஒருத்தர் அரசு வேலையிலேயோ அரசியல்லையோ ஜொலிக்கணும்னா சூரியன் வலுவாக இருக்கணும். இப்போ நான் 12 இடத்துலையும் சூரியனை போட்டு காட்டிடுறேன். சரிங்களா? இப்போ இங்கே சூரியன் இருக்கலாம், இங்கே இருக்கலாம். ரெண்டாம் இடத்துலையும் சூரியன் இருக்கலாம். இது நட்பு வீடு. சரி, இங்கே இருக்கக்கூடாதுங்க, இங்கே நீசமாயிருவார். ஆனால் விதிவிலக்கு. 4ல் நட்பு வீட்டில் இருக்கிறார், கேந்திர பலம் பெற்று. நட்பு வீட்டில் குரு வீட்டில் கோணத்தில் இருக்கிறார். இங்கே இருக்கக்கூடாதுங்க. 6ல் மறைஞ்சிருவார். ஒரு இருள் கிரகம், சாரி ஒரு ஒளி கிரகம் இருள் வீட்டில் இருக்கக்கூடாது. இது சனி வீடு. இங்கே இருக்கலாமுங்க, ஏன்னா லக்னத்தோடு அவர் தொடர்பு கொள்வார், அதனால் இருக்கலாம். இங்கே நட்பு வீட்டில் 8ல் மறைஞ்சாலும் இருக்கலாம். இங்கே தனிச்சு இருக்கக்கூடாதுங்க. காரகோ பாவனாஸ்தி. என்ன சூரியன் தந்தையை குறிக்குது. இந்த 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம். அதனால் இங்கே தனிச்சு இருக்கக்கூடாது, விதிவிலக்கு. சுக்கிரனோ குருவோ இருக்கணும், இல்லை சுக்கிரனோ குருவோ பார்க்கணும். குரு இங்கிருந்து பார்த்தாலும் பரவாயில்ல, இங்கிருந்து பார்த்தாலும் பரவாயில்ல. சரி, இங்கே கேந்திர பலம் பெறுவார், திக்பலம் பெறுவாருங்க. இங்கே வந்து 3 டிக்கு அடிங்க, சூப்பருங்க இது. சரிங்களா? இதை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், விதிவிலக்குன்னு சொல்லிட்டேன். சரி, இது லாபஸ்தான நட்பு வீடு இருக்கலாமுங்க. இது வந்து 12ல் சூரியன் மறையக்கூடாதுங்க. சரியா? 12ல் மறையக்கூடாது. தான் நட்பு வீட்டில் இருக்கார், டிக் அடிச்சுக்கலாம். இங்கேயும் லாபஸ்தானங்கிறதுனால 2 டிக் அடிச்சுக்கலாம். சரிங்களா? சில சமயம் இங்கே புதன் இருப்பார், இங்கே சூரியன் இருப்பார், பரிவர்த்தனை ஆகி இருக்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பருங்க. திக்பலத்துக்கு ஈக்குவலாக நம்ம எடுத்துக்கிடலாம். சரி, இப்போ இந்த இடத்தையும் இந்த இடத்தையும் நம்ம முக்கியமாக பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல சூரியன் இருந்தால் நீசமாயிடுவாருங்க. இதோட சுக்கிரன் இணைஞ்சிட்டாருன்னா நீச பங்கம் ஆயிடுவாருங்க. சரி, இங்கேருந்து குரு பார்த்துட்டாருன்னா நீசபங்க ராஜயோகத்துக்கு வந்துடுவாருங்க. ஏன்னா நினைக்க வேண்டாம், சூரியன் நீசமாயிட்டா அரசு வேலையில் இல்லை, அரசியலில் ஜொலிக்க முடியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. தனிச்சு சூரியனாக இருந்து இந்த சுக்கிரன் இங்கே நீசம் அடைஞ்சிட்டாரு, குரு பார்க்கலன்னா அவங்களுக்கு அரசு வேலை கிடையாது. சூரியனுடைய அத்தனை காரகத்துவங்களும் ஆதிபத்தியமும் அடிபட்டு போயிடும்.
சரிங்களா? இங்கே அவர் மறைஞ்சிறாருங்க. யாருக்கு மறைஞ்சிறாரு? சனி வீட்டில் இருக்கிறாருங்க. சரியா? அப்போ இங்கே இருந்தால் இங்கே உச்ச குரு பார்க்கணுங்க. பார்த்துட்டு அது ஆயிடுவாருங்க. இங்கே நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ 12ஆம் இடத்துல இருந்தாலும் கூட குரு சேர்ந்துட்டா உச்ச குருவோட சிவராஜ யோகத்தில் இருக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படியெல்லாம் இருந்தால் சரிங்களா, அவங்க லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு எடுத்துக்கிடலாமுங்க. இப்போ இங்கே தான் இருக்காரு, நிஷ்பலம் அடைஞ்சிடுவார் இங்கே 4ஆம் இடத்துல. இப்போ இதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. நிஷ்பலம் அடைஞ்சிட்டா அவங்களுக்கு அரசு வேலையோ அரசியல்லையோ ஜொலிக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரே விதிவிலக்கு, கூட குரு சேர்ந்துடணுமுங்க, இல்லை இங்கேருந்து பார்த்துடணுமுங்க. அவர் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது சூப்பருங்க. அதுலேயே குரு இருந்துட்டால் இன்னும் சூப்பருங்க. சரிங்க. சரி, எனக்கு அப்படியெல்லாம் இருக்குது, ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்கிறவங்களும் சில பேர் இருப்பீங்க. சரிங்களா? அது எப்படின்னா பாவத்துவம் ஆயிடக்கூடாதுங்க. பாவத்துவத்துக்கு இதாங்க, ராகு சேர்த்துக்கோங்க, சனியும் கூட சேர்த்துக்கோங்க. இங்கே லக்னம் பாவத்துவம் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி இங்கே சேர்ந்தாலும் லக்னாதிபதி பாவத்துவம் ஆயிடுவாருங்க. ஆனால் இங்கே இவரோட சூரியனோட செவ்வாய் சேரலாமுங்க. ஏன்னா அது ஒரு நட்புங்க, அது மங்கள யோகத்தை கொடுக்குமுங்க. செவ்வாய் இங்கே சேர்றதை விட இங்கே பகையாயிடுவார். இங்கே சேர்றதை விட இங்கே சேர்ந்துருந்தால் நல்லதுங்க. அதே மாதிரி இங்கே ராகு இருக்கார், இங்கேருந்து சனி பார்க்குறாரு, லக்னம் பாவத்துவம் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி இங்கே ராகு இருக்கிறாரு, இங்கேருந்து சனி பார்க்குறாரு, லக்னாதிபதி பாவத்துவம் ஆயிட்டாருங்க. அப்போ லக்னமும் சுபத்துவமாக இருக்கணும், லக்னாதிபதியும் சுபத்துவமாக இருக்கணும். ஒன்று சுபத்துவமாக இருந்து ஒன்று பாவத்துவம் ஆயிட்டா, அதாவது லக்னம் சுபத்துவம் லக்னாதிபதி பாவத்துவம்னா 50% பலன் தருமுங்க. சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு இதில் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுடைய name, date of birth, time, place of birth ஜோதியம் பார்க்குற மாதிரி கேட்குறாங்க. கொடுங்க, சேர்த்து உங்கள் மொபைல் நம்பரையும் கொடுங்க, நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஆனால் எல்லாம் கொடுத்துட்றாங்க, ஆனால் மொபைல் நம்பரை கொடுத்துட ஏன்னா எனக்கு தெரியாதுங்க மொபைல் நம்பர். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்கிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.